வணக்கம் மகளே, இன்றைக்கி நம்ம சேனலில் சர்ப்ரைஸ்க்கு மேலே சர்ப்ரைஸாக கொடுக்குற மாதிரி பொங்கல் ரிலீஸில் மிகப்பெரிய சர்ப்ரைஸை கொடுத்துட்டு இருக்க படம் தான் ஜீவா நடிப்பில் ரிலீஸ் ஆன தலைவர் தம்பி தலைமையில்ங்கிற படம். இந்த படத்தோட விமர்சனத்தை பார்த்துடலாம். படத்தோட கதை என்ன அப்படின்னா, ஊர் தலைவரான ஜீவா வந்துட்டு இளவரசோட மகளை கல்யாணத்தை முன்ன நின்று நடத்தி அது மூலியமாக அங்கே இருக்க ஓட்டுலாம் கொஞ்சம் கவர் பண்ணலாம் அப்படிங்கிற நினப்பில் கல்யாண வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அப்போது இளவரசுக்கு பக்கத்து வீட்டில் வந்துட்டு எலியும் புனையமாக இருக்காரு தம்பி ராமையா. இவங்க எந்த அளவுக்கு போட்டி அப்படின்னா, ரெண்டு பேர் வீட்லையும் யாரும் மிதிச்சக்கூடாது அப்படின்னு நடுவில் செம்பருத்தி செடியை எல்லாம் கூட மாதிரி வளர்த்துட்டு வர ஆட்கள். கல்யாணத்துக்கு முதல் நாள் நைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தம்பிராமையோட அப்பாவும் வந்துட்டு எதிர்பாராத விதமாக இறந்து போயிடுறாரு. இப்போ என்ன சிக்கல் வருது அப்படின்னா, கல்யாணம் காலையில் 10:30க்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னோட அப்பாவோட கருமாதியும் வந்துட்டு 10:30க்கு தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிராமையா அடம்பிடிக்க ஆரம்பிச்சாரு. இந்த பிரச்சனைக்கு நடுவில் ஜீவா மாட்டிக்கிறாரு. இந்த பிரச்சனையை ஜீவா எப்படி சமாளிக்கிறாரு, கல்யாணமும் கருமாதியும் எப்படி நடந்தது, அதனால அந்த ஊருக்குள்ளே எப்படிலாம் சிக்கல் வருது, ஜீவா இந்த பிரச்சனையை எப்படி முடிச்சு வைக்கிறாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மொத்த கதைக்களமே. ஜீவா ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவரோட ஏரியாவில் களத்தில் இறங்கி அடிச்சார்ன மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப மெனக்கெட்டில் இல்லை, ரொம்ப சாதாரணமாக ஒரு டைலாக் பேசிட்டு போயிடலாம். பட் அது நமக்கு ரொம்ப ஹியூமராக ஒர்க் அவுட் ஆகிற மாதிரியான கேரக்டர் தான் அவர் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட எஸ்எம்எஸ் பாணியில் இந்த படத்துலையுமே அங்கங்கே வர லைன் எல்லாமே நமக்கு ஈஸியாக ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லலாம். குறிப்பாக அவரோட கவுண்டர்ஸ் எல்லாமே நமக்கு கிளிக் ஆகுது அப்படின்னே சொல்லலாம். இளவரசி தம்பிராமையா ரெண்டு பேருமே விடா கொண்டன் கெடா கொண்டனா அடிச்சு ஆடிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேர்த்தோட ஈகோ தான் இந்த படம் முழுக்கவே நம்மளை ரன் பண்ண வைக்கிது. அதை அவங்க ரெண்டு பேருமே பிசுறு தட்டாமல் கடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களை தாண்டி அவங்க ரெண்டு பேர்த்தோட பையன்களாக இருக்கட்டும், எதிர்கட்சி ஆளாக வர்ற ஜென்சன் திவாகராக இருக்கட்டும், மணப்பெண்ணாக வர்ற பிரார்த்தனாவாக இருக்கட்டும், அவருக்கு மாப்பிள்ளையாக வர்ற பையன், அவரோட தம்பியாக வர்ற சர்ஜின் உட்பட படத்தில் வர்ற எல்லா கேரக்டருமே அவங்கவுங்களுக்கு கொடுத்த வேலையை செம்மையாக பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். குறிப்பாக இந்த கேரக்டர் தேவையில்லை, இந்த கேரக்டர் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம எதுவுமே யோசிக்க முடியாத அளவுக்கு தான் சின்ன சின்ன கேரக்டரில் வந்தாலுமே அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸை படத்தில் கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். மலையாளத்தில் பல படங்களுக்கு தன்னோட இசையால் பட்டை கலப்புன்னு விஷ்ணு விஜய்க்கு இதுதான் முதல் தமிழ் படம். அவருமே பேக்ரவுண்ட் மியூசிக்கில் கதைக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா படத்தோட மூடை நம்மளுக்கு ஈஸியாக கடத்துறதுக்கான வேலையை பார்த்துருக்கிறதே அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்னே சொல்லலாம். பாட்டுலாம் வந்துட்டு நமக்கு மனசில் நிற்கலைனாலுமே படத்தில் பார்க்குறப்போ கொஞ்சம் நல்லா ஒர்க் அவுட் ஆன மாதிரி தான் இருந்தது. குறிப்பாக செகண்ட் ஹாஃபில் ஒரு எமோஷனல் சாங் ஒன்று வரும், அது படத்தில் பார்க்கும்போது நமக்கு நல்லா கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருந்ததுன்னே சொல்லலாம். கேமரா ஒர்க்கில் அந்த கேமராவோட டோனே நமக்கு வித்தியாசமாக பார்க்குறதுக்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்ததுன்னே சொல்லலாம். மலையாள இயக்குனர் நிதிஷ் சகாதேவுக்கு இதுதான் முதல் தமிழ் படம். கிட்டத்தட்ட மலையாள பாணியிலேயே இங்கே நம்மளுமே ரசிக்கிற மாதிரி ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட மலையாள படங்களில் நிறைய படங்கள் பார்க்க முடியும். அதாவது ஒரே நாளில் நடக்கிற கதை, அதை சுற்றி நடக்கிற சம்பவங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத வச்சு பல படங்கள் வந்திருக்கும். அதே மாதிரியான கதைக்களம் தான் இதுவும். இதில் கதை மாந்தர்களையுமே பக்காவான ரைட்டிங்கில் கொடுத்து நம்மளை ரசிக்கும்படி கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். பெருசாக நம்ம வயிறு வலிக்க சிரிக்கிற அளவுக்குலாம் காமெடிகள் இல்லைனாலுமே படம் முழுக்கவே நம்ம தொடர்ந்து அங்கங்கே சிரிச்சிட்டு வர்ற மாதிரியே காட்சிகள் படம் முழுக்க இருந்தது வந்துட்டு படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். அதுவும் ஃபஸ்ட் ஹாஃப்லாம் படம் போனதே நம்மளுக்கு தெரியாத அளவுக்கு செம்ம ஸ்பீடாக நம்ம ஒரு ஜாலி மூடுலேயே படம் கொண்டு போனதுன்னே சொல்லலாம். அதுலேயும் இன்டர்வல் சீனில் வர அந்த ட்விஸ்ட் வந்து சூப்பராக இருந்ததுன்னே சொல்லலாம். அந்த 10:30 மணி காட்சிக்கு தம்பிராமையா பண்ணுற வேலை வந்துட்டு நம்மளாட இருந்தாலும் இதையும் பண்ணுவாண்டா அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க வச்சதுன்னே சொல்லலாம். இன்டர்வல் முடிச்சு கொஞ்சம் லைட்டாக படம் டல் அடிக்கிற மாதிரி இருந்தாலுமே பழையபடி ட்ராக் பிடிச்சிட்டு முடிகிற வரைக்குமே செம்மையாக கொண்டு போயிருக்காங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக கிளைமேக்ஸுக்கு முன்னாடி இருந்து வர அந்த காமெடி ட்ராக் வந்து செம்மையாக ஒர்க் ஆச்சுன்னே சொல்லலாம். படத்தை எங்கடா எமோஷனலாக முடிச்சிருவாங்களோ அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா அதெல்லாம் இல்லை, ஜாலி மூடு தான் படம் அப்படிங்கிற மாதிரி எமோஷனலாக லைட்டாக டீல் பண்ண விதமுமே நல்லா இருந்ததுன்னே சொல்லலாம். குறிப்பாக அந்த தாத்தாவோட சாவில் வர ட்விஸ்ட்டாக இருக்கட்டும், வாடா வாடா பையா பாட்டு இவங்க பிளேஸ்மெண்ட் பண்ண விதமாக இருக்கட்டும், அன்பில் மகேஷோட அந்த வசனத்தை கிளைமேக்ஸில் அவங்க பிளேஸ்மெண்ட் பண்ண விதமாக இருக்கட்டும், எல்லாமே அந்த நுணுக்கமான வேலைப்பாடுன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி இருந்தது. எல்லாமே நமக்கு நல்லா கனெக்ட் ஆச்சு, கிளிக் ஆச்சுன்னே சொல்லலாம். இந்த படத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட வர மாதிரி இருக்கும். நம்ம அந்த சோஷியல் மீடியாவில் கொடுக்குற ஹைப்லாம் பார்த்துட்டு ஓவர் எக்ஸ்பெக்டேஷனில் போனோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு டீசெண்டான வாட்சாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. அதை தாண்டி குடும்பத்தோடு நீங்கள் இந்த வீக்கெண்டை ஜாலியாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படத்தை பார்த்துட்டு வரலாம் மகளே. தலைவர் தம்பி தலைமையில் வெற்றி கொண்டாட்டம்னே சொல்லலாம். அடுத்த ஒரு விமர்சனத்தில் சந்திப்போம். நன்றி.